Welcome to paradise on earth Kashmir. Kashmir தலைநகரான ஸ்ரீநகர்ல இருக்கோங்க. இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து காஷ்மீர்ல ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயினை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காருங்க. இந்த ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயினுமே ஒரே ரூட்ல தாங்க ஓடுது. காஷ்மீர் தலைநகரான ஸ்ரீநகர்ல இருந்து காத்ரா வரைக்கும், காத்ரால இருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் இந்த ஒரே ரூட்ல தான் ஓடுது. இந்தியாவோட அறுபத்தி எட்டாவது வந்தே பாரத்னு சொல்லப்படுற இந்த வந்தே பாரத் ட்ரெயின்ல ஜேர்னி பண்றதுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம். இன்னையில இருந்து இந்த வந்தே பாரத்தோட கமர்ஷியல் ரன் ஸ்டார்ட் ஆகுது. மதியானம் ரெண்டு மணிக்கு அந்த வந்தே பாரத் ட்ரெயின் ஸ்ரீநகர்ல இருந்து கிளம்புங்க. Train number two six four zero two. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குங்க, கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் ட்ரெயின்லயே வரணும் அப்படின்னு. அந்த ஆசையை நிறைவேற்றுற மாதிரி தான் இந்த ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயினும் அமைஞ்சிருக்கு. அதை பத்தி நம்ம போக போக பேசலாங்க. இந்த ட்ரெயின் ஜேர்னி ரொம்பவே டெரிஃபிக்கா இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகத்திலே மிக உயரமான ரயில் பாலம்னு சொல்லப்படுற செனாப் பிரிட்ஜ் மேல நம்ம ட்ரெயின் போக போகுதுங்க. இந்தியாவோட முதல் முதல் கேபிள் பிரிட்ஜ்னு சொல்லப்படுற அஞ்சிகாட் பிரிட்ஜ் மேலேயே நம்ம ட்ரெயின் போக போகுது. இந்தியாவிலே மிகப்பெரிய ரயில்வே டனல்னு சொல்லப்படுற பீர் பாஞ்சால் ரயில்வே டனல் வழியாகவும் நம்ம ட்ரெயின் போக போகுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம போற ட்ரெயின் காட் ரூட்டுங்க. அதனால இந்த ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பேச விரும்பலைங்க, நேரா உள்ள போயிடலாம். டைம் இப்போ பத்தே கால் தான் ஆகுது. என் கூட ஒரு அதிரி புதிரியான ட்ரெயின் பயணத்துக்கு தயாராகிக்கோங்க. இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். வேண்டாம், அந்த வார்த்தை இப்ப வேண்டாம், நம்ம உள்ள போயிடலாம். ஏன்னா அதை சொன்ன உடனே திடீர்னு யாரோ உள்ள வந்து பிடிச்சிட போறாங்க. ஸ்ரீநகர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தே கிளம்புற லோக்கல் ட்ரெயினுக்கான லிஸ்ட். மொத்த ட்ரெயினுமே இவ்வளவுதான். மெடிக்கல் ஷாப், ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்கு. ரெஸ்டாரண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இல்லைங்களா, அங்க போயிடலாம். காஃபி குடிச்சிட்டு வெயிட்டிங் ரூம் இருக்குங்க, அங்க போய் வெயிட் பண்ணலாம். வெயிட்டிங் ரூம் இருக்க மாதிரி தெரிஞ்சதுங்க. பட் வெயிட்டிங் ரூம் எதுவும் இல்லை, அதனால பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துச்சுங்க. ட்ரெயின் வர வரைக்கும் அப்படியே இங்கேயே உட்காந்துடலாம் அப்படின்னு இருக்கேன். நம்மளோட ட்ரெயின் கத்ரால இருந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்பி பதினோரு மணி மாதிரி இங்க வந்துருங்க. பதினோரு மணிக்கு இங்க வந்தா திரும்ப ரெண்டு மணிக்கு இங்க இருந்து கிளம்பி கத்ரா போகும். ஸோ டைம் பத்தரை ஆகுது. ஸோ அரை மணி நேரத்துல நம்ம ட்ரெயின் அரைவ் ஆயிரும். அப்புறம் கிளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சு ஒரு மணி மாதிரி டோர்லாம் ஓப்பன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மெமு ட்ரெயின் ஒன்று அரைவ் ஆகுதுங்க. சங்கல்டான்ல இருந்து வருது. Rail coach factory Kapurthala manufacture பண்ணிருக்காங்க. இது ஐசிஎஃப் பில்ட் பண்ண மெமு கிடையாது. திரும்பவும் இது சங்கல்டான் இங்க இருந்து கிளம்பி போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படித்தான் ஹிந்தியில அனௌன்ஸ் பண்ணாங்க. சங்கல்டான் புட்காம் பாரமுலான்னு போட்டிருக்காங்க அந்த name board. Full and full police and military செக்யூரிட்டியோட வண்டி வருது. எல்லா கோச்லயுமே வந்துட்டு மிலிட்டரி போலீஸ் எல்லாருமே இருக்காங்க. நம்ம போற வந்தே பாரத்லயே அதே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கோச்லயும் ஒரு மிலிட்டரி ஆபீசர், போலீஸ் ஆபீசர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். அந்த வண்டி கிளம்பிருச்சுங்க. அதுக்குள்ள வந்தே பாரத் அங்க வந்துட்டு இருக்குங்க. கரெக்டா ஆன் டைம் வந்துருச்சு.
First set of passengers arrive ஆயிட்டாங்க. நல்ல கூட்டங்க. ஃபுல் வண்டி ஜாம் பேக்கா தான் வந்திருக்கும் போல. நம்ம ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்குள்ள அரைவ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாம் ஸ்குவாடு, போலீஸ், மோப்பநாயின் எல்லாம் வரிசை கட்டி நிக்கிறாங்க. ட்ரெயின் உள்ள வந்து பேசஞ்சர்ஸ் வெளியே இறங்கினதுக்கு அப்புறம் மோப்பநாய், பாம் ஸ்குவாட்லாம் ட்ரெயினுக்குள்ள செக்கிங் பண்ண போயிருக்காங்க. பிளாட்ஃபார்ம்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸ், போலீஸ் எல்லாருமே நின்னுட்டு இருக்காங்க. அதனால பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறது சேஃபா தான் இருக்கு எனக்கு. மெயின்டெனன்ஸ் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேங்க. மணி வந்து பதினொன்னு இருபது ஆகுது. திரும்ப ஒரு ஒரு மணி மாதிரி இங்க வரும்னு நினைக்கிறேன். ஃபோர்ஸ் காஷ்மீர் ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில் ஒயர் ஃப்ரீ வைஃபை இருக்குங்க. அதுதான் கனெக்ட் பண்ண போறேன். நான் ஹாட்ஸ்பாட் போட்டு கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் பாத்தீங்கன்னா ஃப்ரீ வைஃபை நமக்கு கிடைக்குது. இப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்கங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வந்தே பாரத் மூணாவது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருமா. டைம் இப்போ ஒன்னே கால் ஆகுது. நம்ம எதிர்பார்த்து வந்தது நடக்க போகுது. இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சனே, நடந்துருச்சு. சி த்ரீ அது, இது சி ஃபோர் அப்படின்னா நம்ம கோச் முன்னாடி இருக்குங்க. இது வந்து ஒரு எயிட் கார் வந்தே பாரத், ஏழு சேர் கார், ஒரு எக்ஸிகியூட்டிவ் கார் இருக்கு. நமக்கு இன்னைக்கு சி டூல சீட் அலாட் ஆயிருக்குங்க. நேத்து பண்ண டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் எடுத்திருப்பாங்க போல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்கு. எடுத்திருக்காங்களா இல்ல காத்துக்கு பறந்துருச்சான்னு தெரியல. Train number two six four zero two Vande Bharat Express, Srinagar Shri Mata Vaishno Devi Katra. நம்ம வண்டி ரெண்டு மணிக்கு இங்க இருந்து கிளம்பி அஞ்சு மணிக்கு காத்ரா போகுங்க. மொத்தம் நூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை மூணு மணி நேரத்துல கவர் பண்ணுது. ஆவரேஜ் ஸ்பீடு அறுபத்தி ஆறு கிலோமீட்டருங்க. இது வந்து ஒரு கடினமான மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதியில அறுபது கிலோமீட்டர் ஆவரேஜ் ஸ்பீடு அச்சீவ் பண்றாங்கன்னா அது பெரிய விஷயம் தான். நம்ம இப்போ இந்த டைரக்ஷன்ல போக போறோம். அப்படியே எக்ஸிகியூட்டிவ் காருக்குள்ள ஏறி சீட் கலர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். எக்ஸிகியூட்டிவ் கார்ல உங்களுக்கு தெரிஞ்சதுதான் ஆல்ரெடி. டூ டூ அரேஞ்ச்மெண்ட். இந்த சீட் கலர் நல்லா இருக்கு. யாரோ வரும்போது ரொட்டேட் பண்ணி உட்காந்துருக்காங்க. இதே மாதிரி சீட் கலர் நம்ம கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத்ல கூட இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸிகியூட்டிவ் காரை பொறுத்த வரைக்கும் பெரிய தம்ஸ் அப்.
से यह चोक हो जाता है।
நம்ம கொடுக்கறதுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க.
यात्रियों को परेशानी का सामना करना पड़ सकता है।
ஃபுட்டு ரெடியா இருக்குங்க. எக்ஸிகியூட்டிவ் கார் ஈவன் முடிஞ்சோடனே நம்மளோட coach C two violet colour கொடுத்துருக்காங்க. இந்த வந்தே பாரத் ஸ்ரீநகர்ல இருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு சர்வீஸும், கத்ரால இருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு நாலு சர்வீஸ் ரன் ஆகுது. நம்ம போகிறது train number two six four zero டூங்க.
Two six four zero one வந்து காலையில் எட்டு மணிக்கு கத்ரால இருந்து கிளம்பி பதினோரு மணிக்கு ஸ்ரீநகர் வரும். Two six four zero one, two six four zero two பார்த்துட்டோங்களா? இனி two six four zero three, two six four zero four ரெண்டு ட்ரெயின் இருக்கு. அதோட டைமிங்ஸையும் பார்த்துடலாம். Train number two six four zero three கட்ரால இருந்து ரெண்டு ஐம்பத்தஞ்சு கிளம்பி ஆறு மணி மாதிரி ஸ்ரீநகர் ரீச் ஆகும். Train number two six four zero four ஸ்ரீநகர்ல இருந்து காலையில் எட்டு மணிக்கு கிளம்பி பதினோரு மணிக்கு கத்ரா ரீச் ஆகும். காலையில் ஒரு ட்ரெயின் ஸ்ரீநகர்ல இருந்து கிளம்புது, அதே மாதிரி காலையில் ஒரு ட்ரெயின் கத்ரால இருந்து கிளம்புது. மத்தியானம் ஒரு ட்ரெயின் ஸ்ரீநகர்ல இருந்து கிளம்புது, அதே மாதிரி மத்தியானம் ஒரு ட்ரெயின் கத்ரால இருந்து கிளம்புது. கரண்ட் அவைலபிலிட்டி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த ட்ரெயின்ல நூறு சீட்ல காலியா இருக்கு. அங்க ஒரு ரயில்வே ட்ராக் கூட இருக்கு. மொத்தம் ஸ்ரீநகர்ல மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. ட்ரெயின்ல வைப் நல்லா இருக்குங்க, வேற மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரன் இல்லையா, அதனால எல்லாருமே குஷியா இருக்காங்க. காலையில ஸ்ரீநகர்ல இருந்து ஒரு ட்ரெயின் இங்க வந்தது. அந்த ட்ரெயின் இங்க லேண்ட் ஆனோடனே எல்லாம் என்ன கோஷம் போட்டாங்கன்னா, வந்தே பாரத் கி வந்தே மாதரம் அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்டாங்க. நல்லா இருந்தது அது பாக்குறதுக்கு. ஆக்சுவலா நான் கொண்டு வந்த ஷோல்டர் பேக்கை காலுக்கடியில வச்சிருந்தாங்க. இப்பதான் மோப்பநாய் கூட்டிட்டு போனாங்க செக்யூரிட்டி. நம்ம பேக்கை காலுக்கடியில வச்சிருக்கிறத பார்த்து அந்த மோப்பநாயை விட்டு அது மோப்பம் பிடிச்சிட்டு போக வச்சாங்க. மோப்பநாயை பார்த்தோன்னே நல்லா பயமாயிடுச்சுங்க. அப்புறம் உடனே அந்த செக்யூரிட்டி சொன்னார், கடிக்காது கடிக்காது பயப்படாதீங்க அப்படின்னு. வெளியே கன்னோட செக்யூரிட்டிஸ் நிக்கிறாங்க. ஷார்ப்புங்க, ரெண்டு மணிக்கு எடுத்துட்டாங்க. கொஞ்சம் பேர் ஓடி வராங்க இந்த ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு. நிறுத்துவாங்களான்னு தெரியலையே. டூ ஒன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வடக்கு நண்பர்கள் நிறைய பேர் இந்த ட்ரெயின்ல இருக்காங்க. ஆப்வியஸா வடக்கு இந்தியாவில ஓடுற ட்ரெயின் வடக்கு நண்பர்கள் தான் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா வீடியோ கால் போட்டு ஃபுல் ட்ரெயினையும் வீடியோ கால்ல காமிச்சிடுறாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறோம், அவங்க வீடியோ கால்ல பேசிடுறாங்க. அதுதான் டிஃபரன்ஸ். நான் நிறைய தடவை நோட் பண்ணிட்டேங்க, நிறைய வடக்கு நண்பர்கள் எப்பவுமே வீடியோ கால்ல இருக்காங்க. ட்ரெயின்ல யார் வர்றா யார் போறா அப்படிங்கறது ஃபுல்லா காமிச்சிடுறாங்க. நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதே இந்த பனிக்காலத்துல இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பனி படர்ந்து இருக்கும் இந்த மரங்கள்லாம். வாட்டர் பாட்டில் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. வீடியோ கால்ல பேசிட்டு இருக்காரு வடக்கு நண்பர், சொன்னேன்ல. பின்னாடி ஒரு நல்ல பெரிய ஹில்ஸ் தெரியுதுங்க. அதை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏதோ ரிவர் கிராசிங் வேற. தண்ணி பாட்டில் கொடுத்துட்டாங்க. கோச்சுக்குள்ளாரே வந்துட்டு நடந்து போயிட்டே இருக்காங்கங்க செக்யூரிட்டி. பட்காம்னு ஒரு ஸ்டேஷனுங்க, பாம்போர் அப்படிங்கிற ஸ்டேஷனை ஹை ஸ்பீட்ல ஸ்கிப் பண்றோம். என்ன ஸ்பீடு என்ன ஸ்பீடுன்னு தெரியலையே. ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்லயே செக்யூரிட்டி நின்றுட்டு இருக்காங்கங்க. சூப்பர், பை பை பாம்போர். இங்க பாருங்களேன், மலை பிரதேசத்துல இந்த மாதிரி எல்லாம் பயிரிட மாட்டாங்கல்ல, விவசாயம் பண்ண மாட்டாங்கல்ல. வித்தியாசமா இருக்குங்க ஸ்ரீநகர். நைன்டி எயிட் கிலோமீட்டருங்க. இந்த ரூட்ல மேக்சிமமா நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போலாம். ஹண்ட்ரட் ஹிட். டெரைன் அப்படியே சேஞ்ச் ஆயிட்டே வருதுங்க. பிளெயின்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹில்ஸ் இருக்கிற அந்த பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கோம். அவந்திபுரா ஹை ஸ்பீட் ஸ்கிப்பு தாங்க எல்லா ஸ்டேஷனையுமே. எல்லா ஸ்டேஷன்லையுமே ஒரு மோடிஜியோட ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க அந்த வந்தே பாரத் நகருக்கு. இந்த ரூட் ஃபுல்லாவே நார்த்தன் ரயில்வேஸ் ஜம்மு டிவிஷனுக்கு கீழே வருங்க. நம்ம ரேக்ஸ் வந்து நார்த்தன் ரயில்வேஸ் ஓன் பண்றாங்க. ஒரு ஆறு ஒன்று வருதுங்க, அதுக்காக தான் எடுத்தேன். இதுதாங்க அந்த ஆறு. தூரத்துல பனி படர்ந்த ஹிமாலயாஸ் தெரியுதுங்க. ஸ்னோ கேப்டு மவுண்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு தெரியுது. பொறி பறக்குதுங்க வியூஸ், தெரியுதுங்களா? மலைக தாறு மாறுங்க. இது வந்து ஸ்டார்ட் தான், இன்னும் நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலைங்க. ஏறும்போது பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு, வெறித்தனமா இருக்கு போது. இந்த ஜேர்னிக்கு எவ்வளோ காசு வேணாலும் கொடுக்கலாங்க. அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்ததுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து இது. காசி குண்டுன்னு ஒரு ஸ்டேஷனுங்க. இந்த ஸ்டேஷன் தாண்டினதுக்கப்புறம் மலையேற ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா மலைகள் பக்கத்துல நம்மளோட ஃபர்ஸ்ட் டனலுங்க இந்த ரூட்ல. இப்போ மலையேற்றம் ஆரம்பிச்சிருச்சு. கீழே வந்து நடந்து போற அளவுக்கு ரோடு இருக்குதுங்க. ரொம்ப நேரமா நம்ம இந்த டனல்குள்ள போயிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டராவது இந்த டனல்குள்ள வந்திருப்போம். இதுதான் லாங்கஸ்ட் டனலான்னு எனக்கு தெரியல. ஃபுட்டு கொடுத்துட்டாங்கங்க. ரொட்டி பாருங்க, ஐ மீன் ஃபுல்கா பாருங்க எப்படி பேக் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி பேக்கிங்ல வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. வழக்கமா வந்தே பாரத்ல என்ன இருக்குமோ அதுதாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இது எல்லாமே. வழக்கமா ஒரு வந்தே பாரத்ல சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கு. ஒன்னும் ஆ ஓன்னு சொல்ற மாதிரி இல்ல. ஓகே, சுத்தமா ஃபுட்ல சூடும் இல்ல. வாவ், சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். அதுக்குள்ள இந்த மாதிரி வியூஸ் ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பரா இருக்கு. பனிஹால் ரீச் பண்ணிட்டோங்க. டைம் கரெக்டா மூணுங்க. Welcome to Banihal. ஒரு ட்ரெயின் கிராசிங்க. ஒரு ட்ரெயின் கிராசிங்ல ட்ரெயின் நிக்குது இங்க பனிஹால்ல. அநேகமா பனிஹால் பாரமுல்லா ட்ரெயினா இருக்கலாம். பனிஹால்ல நமக்கு ஸ்டாப் உண்டுங்க. நம்ம வண்டி பனிஹால்ல மட்டும் நிக்கும். மூணு எட்டுக்கு தான் நம்ம வண்டி இங்க வரணும். பட் மூணு மணிக்கே வந்துருச்சு. அதனால கொஞ்ச நேரம் இங்க தான் நிக்க போகுதுங்க. மூணு பத்துக்கு தான் திரும்ப இங்க இருந்து எடுப்பாங்க. Station code B A H L. சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அதனால என்னால வெளியே எந்திரிச்சு போய் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு காட்ட முடியல. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தாங்க யோசிச்சேன், இனி நம்ம இந்த ரூட்ல எப்போ வருவோம்னு தெரியல. அதனால ஒரே ஒரு தடவை காமிச்சிடலாம் அப்படின்னு.
ஆல் ஓவர் இந்தியா மக்களுக்கு ஒரே அம்சம் தாங்க. வந்தே பாரத்தை பார்த்தா எல்லாரும் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மலை தெரியுதுங்களா? எவ்வளவு பெரிய மலை அப்படின்னு பாருங்க. இனி வியூஸ் தாறுமாறா இருக்க போதுங்க, பனிகாலில இருந்து காத்ரா போற வரைக்கும். அடுத்த டனலுக்குள்ள போற மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரி தான் தெரியுது. சிறுசா பெருசான்னு தெரியலையாது. இது வரைக்கும் நம்ம ஒரு எண்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்கோங்க. இன்னும் நூத்தி எட்டு கிலோமீட்டர் நம்ம ஜேர்னில பாக்கி இருக்கு. டனல் மேல டனல் மேல டனல் மேல டனல் வந்துட்டே இருக்குதுங்க. அதனால டனல் எல்லாம் முடிஞ்சு வியூ ஸ்டார்ட் ஆகட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். ரயில்வே ஸ்டேஷன் கரி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனுங்க. மறுபடி டனலா? சம்பர் அப்படிங்கிற ஸ்டேஷன் தாண்டுறோங்க. அப்போ வியூஸ் மட்டும் பாருங்க. ட்ரெயின் கிராசிங்க. இல்ல இல்ல இன்ஸ்பெக்ஷன் கார். சூப்பர். அநேகமா இந்த ஆப்போசிட் வந்தே பாரத் கிராசிங் இப்போ இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதுக்காகத்தான் நம்ம வண்டி இங்க நிறுத்தியிருக்காங்க. பாருங்க, டோர்ஸ் எல்லாம் எதுவுமே ஓபன் பண்ணல. சம்பர் ஸ்டேஷன் வந்தே பாரத் வந்துட்டு இருக்குங்க. வந்துருச்சு. ஆப்போசிட் வந்தே பாரத்துக்காக தான் நின்றுட்டு இருந்தோம். பாருங்க, இதோட டெக்கரேஷன் சூப்பரா இருக்கு. இந்த வண்டி நம்பர் என்ன? வண்டி number two zero two six four zero three. சரிங்க, அப்புறம் என்ன வண்டி வந்துருச்சு, நம்ம போய் உட்காரலாம். ஆக்சுவலாக நம்ம ட்ரெயின் கிராசிங் எடுக்க போயிட்டோம். அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸ்நாக்ஸ் எதுவும் இப்போ சாப்பிட போறது இல்லைங்க. ஏன்னா இப்போதான் லஞ்ச் கொடுத்தாங்க. லஞ்ச் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால அந்த டீ பவுடர் மட்டும் எடுத்து வெளியே வச்சிருக்கேன். சுடுதண்ணி கொடுத்தாங்கன்னா டீ கலக்கி குடிச்சிட்டு அதோட நம்ம ட்ரெயின் ஜேர்னி முடிச்சுக்க வேண்டியதுதான். நம்ம வந்தே பாரத்தில் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குங்க. அதாவது பிளெயின்ல ஓடுற வந்தே பாரத்தை விட இந்த வந்தே பாரத்தில் எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. முதல் ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனிக்காலத்துல இங்கெல்லாம் எவ்வளோ பனி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த பனியை கட் பண்ணிட்டு போறதுக்காக வந்தே பாரத்தோட ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் ஸ்னோ கட்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, பனிக்காலத்துல இந்த வாட்டர் டேங்க்ல இருக்கிற தண்ணியெல்லாம் உறைஞ்சு போகக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஆன்டி ஃப்ரீசிங் மெக்கானிசம் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. வழக்கமா நம்ம டிராவல் பண்ற வந்தே பாரத்ல எல்லாம் ஏசி தான் இருக்கும். இதுல ஹீட்டர் கொடுத்துருக்காங்களாம். ஸோ வெளியே சில்லுன்னு இருந்தாலும் உள்ள கதகதப்பா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. மேபி இதெல்லாம் வின்டர்ல வந்தோம்னா இது எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அதுக்குள்ள தன ஹாட் வாட்டர் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டீயை கலக்கி குடிச்சிட்டு சென்னா பிரிட்ஜு, கேபிள் பிரிட்ஜ் எல்லாம் எடுத்துட்டு கத்ரால போய் லேண்ட் ஆகிக்க வேண்டியதுதாங்க. ஒவ்வொரு டனல் முடிஞ்சோடனே ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. மழை காலத்துல வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மழை காலத்துல மட்டும் இல்ல, வின்டர் சீசன்ல வந்தாலும் இந்த ட்ரெயின் ஜேர்னி சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் மழை காலத்துல அப்படியே ஃபால்ஸா மாறிடும், பாத்துக்கோங்க. அதுக்கான அறிகுறி தான். படிக்கட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அடுத்த டனல் வரப்போகுதுங்க. டனல் மேல டனல் மேல டனல் தான். ரயில்வே ஸ்டேஷன் போல. டனல் சங்கல்டான் ஸ்டேஷனுங்க. காலையில் நம்ம ஒரு மெமு ட்ரெயின் பார்த்தோமே ஸ்ரீநகர் ஸ்டேஷன்ல, அது இங்க இருந்தா வந்திருக்கு. பரவாயில்லைங்க, நம்ம ஒரு மலைப்பகுதியை இவ்வளோ சூப்பராக ரயில் நெட்வொர்க் போட்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்கிறது ஆச்சரியமான விஷயம் தான். அந்த வகையில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப். உண்மையாமே இம்ப்ரெஸ்டுங்க, செமையா.
नहीं है, नहीं है, नहीं है।
சாபல் கோட்டை அப்படின்னு ஸ்டேஷனுங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
चाहिए
அப்பா
चाहिए।
முடிஞ்சோடனே டனலோ டனலு டனல்குள்ளேயே ரெண்டு ட்ராக்குங்க. இது வரைக்கும் நம்ம வந்த டனல் எல்லாத்துலயும் ஒரே ட்ராக் தான். பட் இந்த டனல்ல மட்டும் ரெண்டு ட்ராக் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. டுகா இந்த ஸ்டேஷன் முடிஞ்சோடனே செனாப் பிரிட்ஜ் வரப்போகுதுங்க. ஓகேவா, வாங்க. எல்லா ஸ்டேஷன்லயும் ஆர்பிஎஃப் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்களாம் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அதுல ஒருத்தராவது வீடியோ எடுத்துடுறாங்க நம்ம ட்ரெயினை. டுகா இது முடிஞ்சோடனே கண்டிப்பா நமக்கு அந்த இது வரப்போகுதுங்க. அந்த டுகா ஸ்டேஷன் முடிஞ்சோடனே செனாப் பிரிட்ஜ் வரும்னு நினைச்சேன். பட் டனல்குள்ள தான் போயிட்டு இருக்கோங்க. அதனால ஃபேர் பார்த்துடலாம். நமக்கு இன்னைக்கு ஃபேர் எட்நூத்தி ஐம்பது ரூபாங்க. இதுல கேட்டரிங் சார்ஜ் மட்டும் முன்னூத்தி எட்டு ரூபாய். மறுபடியும் ஒரு ஸ்டேஷனுங்க. என்ன ஸ்டேஷன் சூப்பரா இருக்கு பாருங்க. கந்தன் செனாப். இதுதாங்க செனாப் பிரிட்ஜ் வர போகுதுங்க. ஆமாங்க, கீழே செனாப் நதி ஓடிட்டு இருக்கு பாருங்க. கொடியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் செனாப் பிரிட்ஜோ இல்ல இதுக்கு மேல வருமோ? செனாப் பிரிட்ஜ் வந்துருச்சுங்க. மாஸ் பண்ண போறோம். நேத்து இதுலதான் நம்ம மோடிஜி வந்து நடந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கீழே நதி தெரியுது பாருங்க, கீழே நதி தெரியுதா? இதுதான் பிரிட்ஜுங்க, Chenab bridge. Full and full flag போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மாசுங்க. வாவ். இனி அடுத்து வந்துட்டு கேபிள் ஸ்டைல் பிரிட்ஜும் பார்த்தா நம்மளோட ஜேர்னி எண்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். காத்ரால இருந்து வரும்போது பக்கல் ஸ்டேஷன் தாண்டோடனே செனாப் பிரிட்ஜ் வரும். பக்கல் என்ன ஸ்பீட்ல போறோம்? எண்பத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்பீட்ல பக்கல் ஸ்டேஷன் கிராஸ் பண்றோங்க. அந்த டிஜிட்டல் டிஸ்பிளே போர்டுல ஸ்பீட் வருது, அதை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு இந்த இன்னொரு ஃபோன் நான் வச்சிருக்கேங்க, அதுல ப்ரீபெய்ட் சிம் தான், நெட்டு வரமாட்டேங்குது. அதனால ஜிபிஎஸ் மக்கர் பண்ணுதுங்க. அதனால அதுல வந்து ஸ்பீடு பார்க்க முடியல. நடுவுல ஒரு இடத்துல மட்டும் வந்தது, அதுக்கப்புறம் வரல. அப்படியே அடுத்து அந்த கேபிள் பிரிட்ஜ் வரக்குள்ள எக்ஸிக்யூட்டிவ் காரோட ஃபேர் பார்த்துடலாம். எக்ஸிக்யூட்டிவ் கார்ல ஃபேர் ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு ரூபாங்க. இதே நீங்க காலையில நேரம் கத்ரால இருந்தும் சரி ஸ்ரீநகர்ல இருந்தும் சரி வந்தே பாரத் ஏறினீங்கன்னா எப்பவுமே எழுநூறு ரூபா தான் டிக்கெட் சார்ஜ் வரும். ஏன்னா காலையில நேரத்துல கேட்டரிங் சார்ஜ் எப்பவுமே கம்மியா இருக்கும். கேபிள் ஸ்டேட் பிரிட்ஜ் வரப்போது ரீசி ஸ்டேஷனுங்க. இந்த ரீசி ஸ்டேஷன் தாண்டோடனே அந்த கேபிள் பிரிட்ஜ் வரும்னு நினைக்கிறேன். ரீசி ரீஷி ரீஷி ஹிந்தியில என்ன போட்டிருக்காங்க? ரியாசின்னு போட்டிருக்காங்க ஹிந்தியில. இங்கிலீஷ்ல ரீசின்னு நான் படிச்சேன். அப்ப நம்மளும் ரியாசின்னே சொல்லுவோம். பாய் பாய் ரியாசி. எங்க கேபிள் பிரிட்ஜ் வரப்போதா? வந்துருச்சுங்க, கேபிள் பிரிட்ஜ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, கீழே பாருங்க. ஓக்கா மாக்கா அட்டி போலி. நம்ம வண்டி பாங்கர்ஸ் எதுவும் இல்லாம கேபிள் பிரிட்ஜ் வரப்போதா? என்ன இது, கேபிள காணோமே. கேபிள் பிரிட்ஜ் வந்துருச்சுங்க. Mass mass mass, super. நம்ம சேனல் சன்செட் ஃபேன்ஸ் உங்களுக்காக சன்செட் பாருங்க கேபிள் பிரிட்ஜ்ல இருந்து. கத்ரால இருந்து பனிகள் போற வரைக்கும் ஃபுல்லாவே டனல்ஸ் தாங்க. பனிகள்ல இருந்து ஸ்ரீநகர் தான் பிளெயின்ஸ்ல இருக்கு. நீங்க கத்ரால இருந்து இந்த ட்ரெயின் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே செனாப் பிரிட்ஜையும் அந்த கேபிள் பிரிட்ஜையும் பாத்துருவீங்க. சூப்பரு. மாதா வைஷ்ணவி தேவி கோயில் தெரியுது பாருங்க. வரணுங்க ஒரு நாள். காத்ரா வரைக்கும் வந்துட்டு வைஷ்ணவி கோயில பார்க்காம போறோமே, மேல போய் சாமி கும்பிடாம போறோமே அப்படிங்கிறது வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் உடனடியா ஊருக்கு போயாக வேண்டிய சூழ்நிலை. அதனால இன்னொரு நாள் பொறுமையா அந்த காத்ரா கோயிலுக்கு வரணும். இங்க இருந்தே அம்மனை நினைச்சு மனமுருகி வேண்டியாச்சுங்க, ஒரு நாள் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். வேப் ஃபோர் எந்த ஸ்டேட் இது? துக்ளக்காபாத் வேப் ஃபோர். அந்த கோயிலை பாக்குறதுக்கே மன நிறைவா இருக்குதுங்க. வெளியிருந்து பாக்குறதுக்கே அப்படி இருக்கே, உள்ள போய் பார்த்தா எப்படி இருக்கும். போகணுங்க கண்டிப்பா, கூடிய சீக்கிரம் காத்ரா கோயில் போகணும். Welcome to Shri Mata Vaishno Devi Katra. Time அஞ்சே கால் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிலேல தான் நம்ம இங்க ரீச் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒன்றும் பெரிய குறையெல்லாம் இல்லைங்க. இந்த ரூட்ல இவ்வளவு வேகமா வந்ததே வந்துட்டு மனசாந்தியா இருக்கு. இதே நம்ம ரோட்ல போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பஸ்லயோ கார்லயோ ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரங்கிறது பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆகலாம். திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டா எங்கேயாவது மாட்டிக்கும். பட் இந்த ட்ரெயின் ரூட்ல அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ரொம்ப சேஃபா நீட்டா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. செக்யூரிட்டியும் வந்துட்டு தாறுமாறான செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க.
Station code S V D K. வண்டி இப்போதான் ஸ்டேஷனுக்குள்ள போதும், அதுக்குள்ள நம்ம மக்கள் எல்லாம் டோர் கிட்ட கியூ கிட்ட நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருக்கோங்க. இங்கேயே இந்த லஞ்ச் பேக் எல்லாம் வந்துருது. விமல் பான் மசாலா பேக். வைஷ்ணவி கோயில் பத்தி வச்சிருக்காங்க. மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மகாகாளி. தாறு மாறா என்ஜாய் பண்ணாங்க இந்த ட்ரெயின் ஜேர்னி. சூப்பரா வேற லெவல்ல இருந்தது. நல்ல பெரிய ஸ்டேஷனுங்க அது. இந்த மாதிரி இடத்துல இவ்வளவு பெரிய ஸ்டேஷன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. நிறைய ஹெலிகாப்டர் சர்வீஸ் பார்க்க முடியுதுங்க. மலை மேல கோயில் போறதுக்காக கூட இருக்கலாம். ஓ, ஒரு வழியா வெற்றிகரமா இந்த ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. நான் உங்களுக்கு காமிச்சது டுவெண்ட்டி பர்சன்ட் வெறும் ட்ரெய்லர் மட்டும் தான். நீங்க இந்த ட்ரெயின் ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மெயின் பிக்சர் பாத்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு ட்ரெயின் ஜேர்னிங்க. அவ்வளவுதாங்க, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸ்ரீநகர் எப்படி வந்தேன் அப்படிங்கறதெல்லாம் நான் vlog பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அடுத்தடுத்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe. Train coach restaurant கூட இருக்குங்க.